ஹலோ கைஸ், வணக்கம் அண்ட் welcome. So அன்னைக்கு வந்து அதாவது ஏழு மணிக்கெல்லாம் வேக்கி ப்ரோ வந்து என்கிட்ட சிக்கன் குழம்பு கேட்டார். அவரை நம்மளால எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ செஞ்சோம். ஆனால் இன்னைக்கு மணியை பார்த்தீங்க அப்படின்னா மணி வந்து பன்னெண்டாவது பத்து நிமிஷம் இருக்கு. இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு நேராக வேக்கி ப்ரோ வீட்டுக்கு போகிறேன். அவரை தூக்கி காரில் போட்டு நம்ம எங்கேயாவது போகிறோம். ஓகே வாங்க போவோம். மக்களே, ஒரு வழியாக வந்து மணி பன்னெண்டு ஆறு. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா வேக்கி ப்ரோ கடை தெரியுதா தெரியுதா தெரியுதான்னு தெரியல கேமரால. அவரோட வேக்கி ப்ரோட வீடு வந்து இங்கே பாருங்க, இந்த சந்துக்குள்ள தான். இப்போ நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னா இந்த சந்தில் அப்படியே ரிவர்ஸ்லேயே போகிறேன் காரில், புரியுதா? ஏன்னா அப்போ தான் வரும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பாருங்க, என்னுடைய சாமர்த்தியமான டிரைவிங்கை பார்த்து பூரா அப்பெல்லாம் அண்ணே டிரைவர் தேவைப்படுது அப்படின்னு எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க. அந்த லெவலில் போனால் நான் திருப்பி அங்கே போயிட்டு வேக்கி ப்ரோக்கு ஃபோன் பண்ணி வாங்கண்ணே அப்படின்னு கூப்பிடுவோம். அவர் என்ன எனக்கு ஏழு மணிக்கு சர்ப்ரைஸ் தருது. கொக்க மக்க நான் தரேன் பாருடா சர்ப்ரைஸு, இதுதான்டா உண்மையான சர்ப்ரைஸு. என் ஃப்ரைட் ரைஸு. ஒரிஜினல் வில்லு கில்லி படம் பார்த்துருக்கீங்களா? அதில் எப்படி வந்து அவர் வந்து ஸ்ட்ரைட்டில் ஒரு நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகிறோம், அண்ணன் ரிவர்ஸ்லேயே நூறு கிலோமீட்டர் வேகத்தில் போவேன். இதுதான் வேக்கி ப்ரோ வீடு. இப்போ நான் என்ன பண்ணுறேன், வேக்கி ப்ரோக்கு முதல்ல ஃபோனை போடுறேன். ஃபோனை போட்டு வேக்கி ப்ரோ எங்கே இருக்கீங்க வாங்க அப்படின்னு நான் சொல்ல போகிறேன். ஸோ வேக்கி ப்ரோ வருவார். ஒரே குதூகலமாக இருக்க போகுது. கைஸ், வேக்கி ப்ரோக்கு வந்து ரிங்கு போய்கிட்டு இருக்கு. கேட்குதா கேட்குதா? ஹலோ வேக்கி ப்ரோ, எங்கே இருக்கீங்க?
வீட்டில் மணி நான் தூங்குறேன் ப்ரோ.
என்ன பண்ணுறீங்க? தூங்குற நேரமா? என்ன ப்ரோ பன்னெண்டு மணிக்கெல்லாம் தூங்க போகிறேன்றீங்க?
ப்ரோ பத்து மணிக்கு கிரிக்கெட் விளாட்டம் ப்ரோ.
சரி சரி, நான் உங்கள் வீட்டுக்கு வெளில தான் இருக்கேன். ஒரு நிமிஷம் வாங்க ப்ரோ, ஒரு சின்ன எமர்ஜென்சி ப்ரோ.
வீட்டுக்கு வெளியிலையா?
ஆமாம் உண்மையாக தான்.
சும்மா சொல்லாதீங்க
நான் வேணா பார் நடிக்கட்டுமா? இங்கே இருங்க.
ப்ரோ. ப்ரோ ஆறுலாம் வச்சிடாதீங்க ப்ரோ.
சரி வாங்க.
எங்கள் வீட்டில் ஏந்துரும், கேட்லாம் பூட்டி இருக்கு. இருங்க,
அப்போ நம்புறீங்களா நான் வந்திருக்கேன்னு?
கத்தாதீங்க கத்தாதீங்க, வெளியில இருக்கீங்கன்னா கூட.
ஒரு விசில் அடிக்கவா?
ப்ரோ கத்தாதீங்க ப்ரோ, கத்தாதீங்க. வரேன் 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 வரேன், ஒரு நிமிஷம் இருங்க, வரேன்
இல்லாட்டி ஆம்புலன்ஸ் மாதிரி சவுண்டு போடுறேன். இப்போ கேட்குதா?
வரேன் வரேன், ஒரு நிமிஷம் இருங்க ப்ரோ, வரேன்.
சரி வாங்க. ரொம்ப ரகசியமாக பேசுகிறாரே, என்ன மேட்டர்னு தெரியலையே. அங்கே பாருங்க. ஏய் வாங்க வாங்க. நாய்க்குட்டியெல்லாம் குறைக்குது. என்னது போறாரு? முதல்ல மைக்கை பிடிங்க ப்ரோ.
மைக்கா?
மைக்கு முதல்ல பிடிங்க. இல்லை நான் என்ன கேட்குறேன், உங்கள் வீடு தானே அது?
கேட்லாம் கூப்பிட்டாங்க.
எகிரி குச்சி வரீங்களே,
கத்தாதீங்க கத்தாதீங்க. எதுக்கு கார் எடுத்துன்னு இங்கே வந்தீங்க?
நம்ம போகலாம் வாங்க.
எங்கே போகலாம்?
ஏறுங்க, நான் சொல்றேன். நீங்கள் நீங்கள் ஏறுங்க ப்ரோ.
கத்தாதீங்க.
ஏறலைன்னா கத்துவேன் நான்.
விசிலெல்லாம் வேணாம், விசில் குடிக்காதீங்க.
ஏறுனா கத்த
வாங்க ப்ரோ, சீக்கிரம் எடுங்க ப்ரோ. காரை வேற இங்கே ஸ்டார்ட் பண்ணிட்டு ஹார்ன் மட்டும் அடிச்சிடாதீங்க ப்ரோ.
அடிக்க மாட்டேன், பயப்படாதீங்க.
ம் ம்
இப்போ நீங்கள் ஏறலைன்னா அடிச்சிருப்பேன்.
வண்டி
ஏன் ப்ரோ இப்படி வந்து ஃபோன் பண்ணி சாவடிக்கிறீங்க பன்னெண்டு மணிக்கெல்லாம்?
ப்ரோ என்ன ப்ரோ எனக்கு புரியல. இப்போ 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 நான் கேட்குறேன், இப்போ வந்து பர்த்டே எத்தனை மணிக்கு வந்து உங்களுக்கு இது பண்ணுவாங்க?
வந்து விசில் அடிக்கிறீங்க, ஹார்ன் அடிக்கிறீங்க, ஆம்புலன்ஸ் சவுண்ட் விடுறீங்க. ஆ ப்ரோ அதெல்லாம் ஒரு காலத்தில் பண்ணாங்க ப்ரோ.
பன்னெண்டு மணிக்கு. பன்னெண்டு மணிக்கு. இப்போ வந்து தீபாவளி எத்தனை மணிக்கு ஹாப்பி தீபாவளி அப்படி ஹாப்பி நியூ இயர் எப்போ சொல்லுவாங்க? பன்னெண்டு மணிக்கு. அந்த மாதிரி பன்னெண்டு மணிக்கு வந்தேன். சர்ப்ரைஸ்னாலே பன்னெண்டு மணிக்கு கொடுக்குற பேர் தான் சர்ப்ரைஸ் ப்ரோ.
நான் ஒரு நாள் ஏழு மணிக்கு வந்ததுக்கு இப்படியா? எங்க ப்ரோ கூட்டின்னு போறீங்க இப்ப என்ன?
தெரியல எனக்கு. வாங்க எங்கேயா போவோம். காலைல ஆறு மணி வரைக்கும் உங்க கூட தான்.
ஆறு மணி வரைக்குமா?
ஆமா ஏறிட்டீங்களா நம்ம வண்டியில, அவ்வளவுதான்.
போவோமா? இப்போதுல இந்த vlog starts guys. எங்க கூட்டு போறாரு
Guys welcome to Kethiees vlog.
யார் vlog?
இன்னைக்கு இந்த வீடியோலயா சொல்றேமே, மறந்து மறந்து போயிடும்.
ஆமாங்க.
இது வரைக்கும் ஆறு ஏழு வீடியோ போட்டிருக்கு, எதுலயுமே சொல்லல. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எதுவுமே சொல்லல.
போலீஸ் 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 இங்க இருப்பாங்க.
போலீஸா?
ஆமா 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 ஆமா, லைட் ஆஃப் பண்ணுங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க.
ஐயோ
யூட்டன் இங்க போறீங்க, அதுக்கு முன்னாடி ஒரு யூட்டன் இருக்கே ப்ரோ.
அப்படியா? இல்ல நாங்க போலீஸ் எல்லாம் பார்த்து தான் யூட்டன் போடுறோம்.
ஏன் ப்ரோ? அட கடவுளே.
சரி வாங்க கைஸ், நாங்க எங்க போறோம்னு எங்களுக்கே தெரியல. போற வரைக்கும் வந்து ரொம்ப கலவரமா இருக்கும், அதனால நாங்க போயிடுறோம். நம்ம வந்து நெக்ஸ்ட் மீட் பண்ணுவோம்.
ஒரு போன
ஓகே போயிட்டு நான் வந்து சார் கொஞ்சம் சீக்கிரம் வண்டி எடுங்க.
ஆரம்பிக்கும் Five eight two zero தம்பி கொஞ்சம் வேகமா
Five eight two zero சைரன் வண்டி, கொஞ்சம் வேகமா போங்க சார், டிராஃபிக் பண்ணாதீங்க.
இருந்தாலும் உங்களுக்கு தைரியம்.
ப்ரோ வேக்கி ப்ரோ, உங்களை இந்த கடை தான் கூப்பிட்டு வந்தேன்.
எது கீதம்ல சாப்பிட போறோமா?
கீதம் வெஜ் ரெஸ்டாரண்ட் இருக்குல்ல.
நீங்க ஞாயிற்றுக்கிழமை
இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஆமா முடிஞ்சு ஞாயிற்றுக்கிழமை பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. நீ திங்கக்கிழமை
கறி குழம்பு வேணும்னு சொல்லியே நான் வெள்ளிக்கிழமை வந்து கேட்டவன் என்னை கூட்டு வந்து கீதம்ல நிக்க வச்சிருக்கீங்க.
வாங்க ப்ரோ. இங்க வந்து வடகரியும் சக்கரை பொங்கலும் டேஸ்டா இருக்கும்.
சக்கரை பொங்கலுக்கு வடகரியா? இல்ல பன்னிகறி.
போங்க ப்ரோ.
பூட்டிட்டேன், திறக்காது சாவி என்கிட்ட.
என்ன ப்ரோ பண்ணிட்டீங்க?
வாங்க போவோம். போய் சக்கரை பொங்கலும் வடகரிக்கு சக்கரை பொங்கலா, என்ன காம்பினேஷன் இது?
வடகரியோ என்ன சொன்னீங்க?
ஹோட்டல்கார் சொல்றாரு, அந்த மாதிரி ஒரு குக்கு சொல்றேன், நம்பி வாங்க.
குக்கா?
ஆமா
அந்த கடைசி கடைசியில நான் சாப்பிட்டு என்ன ஆச்சுன்னு கட் பண்ணாங்கல்ல, வாந்தி தான் ஃபுல்லா. சிக்கன் குழம்பே வெறுத்துட்டாங்க சத்தோட.
என்கிட்ட டேஸ்டா என் என்கிட்ட டேஸ்டா இருக்கு ப்ரோ, சூப்பர் அப்படின்னு மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு வீட்டுல போய் ஒரே வாந்தியா ஃபோன் பண்ணாங்க.
நானு
என்னப்பா கொடுத்த என் பையனுக்கு?
ஒரே ஒரே வாந்தி வாந்தி.
ஒரே வாந்தி வாந்தி வாந்தி.
நான் இட்லினாலே கறி குழம்போட தான் ப்ரோ சாப்பிடுவேன். சனிக்கிழமைனா கூட நான் வெஜ்ஜு சாப்பிட மாட்டேன்.
இதெல்லாம் எவ்வளோ பெரிய தெரியுமா? என்கிட்ட சொல்லுவாரு, சனிக்கிழமை ப்ரோ பன்னெண்டு மணிக்கு மேலதான் சாப்பிடுவேன் அப்படின்னு ஒரு புருடா விட்டு பத்து மணி வரைக்கும் கிரிக்கெட் விளாண்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பிடுவாரு.
அதெல்லாம் அது ஒரு மாசம் மட்டும்.
ஆனா இப்ப என்கிட்டயே இவ்வளவு உருட்டு உருட்டுறாருன்னா மனுஷனானா நீங்க வேற யாரோ நினைச்சு என்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கீங்க எல்லாத்தையும்.
அது என்னன்னு கேளுங்க, அது ஒரு மாசம் மட்டும்.
உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். வாங்க போவோம்.
இங்க இல்ல, கீதம் இல்ல, அங்க வந்து பிரியாணி கடை சூப்பரா இருக்கும்.
இல்லையா?
அந்த ஏர்போர்ட்டுக்கு ஏத்தாப்புல.
பிரியாணியா?
ஆமா, செம்ம சூப்பரா இருக்கும். பிரியாணியை விட இந்த பார்பிக்யூ சிக்கன் ஒன்று வைப்பாங்க, அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
ஆ.
அதுதான் உங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு போறேன்.
ஆனா நான் ஃபுல்லா சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்க சாப்பிட போறோம்னா ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணி ரெடி ஆயிடுறா, நீ ஷூட் இருக்கு அப்படின்னு சொல்லணும்ல.
ஏன் ப்ரோ
ஆ?
நீங்க எனக்கு ஏழு மணிக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவோம், நம்மளும் சர்ப்ரைஸ் பண்ணுவோம் அப்படின்னு பிளான்.
நான் பன்னெண்டு மணில இருந்து வயித்த காலி போட்டு வச்சிருப்பேன் வச்சிருந்துருப்பேன்ல.
ஆ எப்படி இப்படி சட்டையெல்லாம் தூக்கிட்டு வெயில படுத்துக்கிறீங்களா?
பன்னெண்டு மணி. ஆமா,
வயிறை காய போடுறானா?
எடிட்ல எடிட்ல போட்டுருக்கீங்களா சட்டையை எடுத்துட்டு? அப்படிலாம் போடாதீங்க,
சரி சரி, போய் பார்ப்போம். வயிறு ஃபுல்லா இருக்கா?
பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி அப்ப போய் பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சாப்பிடுவோம், அந்த ஒரு வைப் வந்துச்சுன்னா.
ஆ ஆ
இல்ல அப்படின்னா கிளம்பு. நான் என்ன யோசிச்சேன்னா இங்க கிட்ட சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிடலாம்னு யோசிச்சேன். இது சரி வாங்க போவோம்.
என்ன ஆச்சு ப்ரோ? ஏன் சோகமா இருக்கீங்க?
பிரியாணி தீந்து போச்சு சாமியா.
பிரியாணி இல்லையா?
ம்
நல்லா கேட்டீங்களா?
நல்லா கேட்டேன்.
நான் ஒரு வாட்டி கேட்கவா?
பிரியாணியில இல்ல இல்ல கேளுங்க போங்க கேளுங்க.
ஆனா எவ்வளவு நேரம் ஆகும் பிரியாணி? இருபது நிமிஷம். இருபது நிமிஷம்
இருபது நிமிஷம் இருபது நிமிஷம் ரெண்டு வாட்டி சொல்லியிருக்காருன்னா அப்ப நாற்பது நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன்.
இல்ல, இருபது நிமிஷம் ஆகும்.
சரி
சரி, பிரியாணி எல்லாம் கிளம்ப வேண்டியதுதான்.
உங்களுக்கு ஏதாவது நல்லா சூப்பரா வாங்கி தரலான்னு பார்த்தேன், உங்களை ஸ்பாயில் பண்றேன்னு.
பன்னெண்டு மணிக்கெல்லாம் ப்ரோ, மிட் நைட்லலாம் இந்த மாதிரிலாம் சாப்பிடக்கூடாது ப்ரோ.
ஏன் ப்ரோ?
சாப்பிட்டா வயிற்றுக்கு ஏதாவது ஆயிரும், உடம்புக்கு எதனா ஆயிரும். என்ன ப்ரோ கல்ச்சரே மாத்திட்டீங்க.
சரி குல்ஃபி இருக்கு, குல்ஃபி சாப்பிடுவோமா? மும்பை குல்ஃபியா, colourful kulfi, nothing delights you, உங்களை எதுவுமே குசிப்படுத்தாது இந்த மும்பை குல்ஃபி மாதிரி அப்படின்னு.
சாப்பிடு சாப்பிடலாம்.
வேணுமா வேணாமா?
ஆ வேணும்.
பன்னெண்டு மணிக்கு மேல எதுவுமே சாப்பிடக்கூடாதான். ஆனா ஒரு குல்ஃபி மட்டும் வேணுமான்னு கேட்டா அப்படிமாறான்.
நான் சொல்றேன் பாருங்க, குல்ஃபி சாப்பிட்டா வயிற்று குளு குளுன்னு இருக்கும், அதனால சாப்பிடலாம்.
புரியல சாப். சரி வேணாம், எனக்கு குல்ஃபி சாப்பிடக்கூடாது பன்னெண்டு மணிக்கு தேவையில்ல வாங்க.
வாங்கிட்டேன், ஒரு வாங்கிட்டேன் வாங்கிட்டேன்
நீங்க நீங்க மட்டும் பன்னெண்டு மணிக்கு மேல பிரியாணி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றீங்கன்னா நான் மட்டும் கிடையாது கைஸ், வாங்க நம்ம போவோம்.
ப்ரோ. வந்ததுக்கு ஒரு குல்ஃபியாவது வாங்கிட்டாங்க.
வாங்கி தர முடியாது ப்ரோ.
ஏன் ப்ரோ இப்படி பண்றீங்க?
உங்களுக்கு நான் பிரியாணி வாங்கி தரேன்னா பிரியாணி தான் ப்ரோ வாங்கி தருவேன். நீங்க அந்த பிரியாணியோட மதிப்பு தெரியாம நீங்க வந்து எனக்கு வேணாம் நான் வந்து சாப்பிட மாட்டேன்.
கம்முன்னு வீட்லயே இருபது நிமிஷம் ஆகும்ன்றாங்க ப்ரோ.
வேற கடைக்கு போவோம் ப்ரோ. இங்க இருபது நிமிஷம் வெயிட் பண்றதுக்கு வேற இடத்துக்கு போனா இருபது நிமிஷத்துல அதே பிரியாணி சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம் ப்ரோ வீட்டுக்கு.
சரி, வந்ததுக்கு ஒரு கம்முன்னு தூங்கினாவது வந்திருப்பேன் நான்.
இப்போ எதுக்கு போன் எடுத்தீங்க? நீங்க எல்லாம் எனக்கு இந்த மாதிரி போன் பண்ணிருந்தீங்கன்னு வைங்களேன், கட் பண்ணி விட்டு தூங்கியிருப்பேன் நான். போன் எடுத்து உங்க தப்பு தப்பெல்லாம் உங்க பேர்ல வச்சுட்டு என்ன கைஸ் இவரு எல்லா தப்பும் இவர் பேர்ல வச்சுட்டு நம்மளே சொன்னா நம்ம எப்படி பொறுப்பு எடுக்க முடியும்?
சரி, அங்க ஒரு கடை இருக்கு, அதுலயாவது அதை வாங்கி.
என்ன சொன்னீங்க?
அங்க ஒரு கடை இருக்கு, அதுல அதுவும் ஐஸ்கிரீம் கடை.
எங்க அது என்ன பாக்கடை? மட்ராஸ் மெல்ஸ்.
ஐஸ்கிரீம் கடை நம்ம வாய்க்கும் சுவையா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
அப்படியா? சரி என்ன இருக்குன்னு பாருங்க வாங்க.
பார்த்தா வாங்கி தருவீங்கல்ல?
நீங்க பார்க்க மட்டும் தான் சொன்னேன், வாங்கி தருவேன்றது உத்தரவாதம் கிடையாது.
மேங்கோ டெங்கோ இருக்கு. மேங்கோ டெங்கோ
கைஸ் இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நாஸ்டாலஜிக் சேமியா ஐஸ்கிரீம் இருக்கு, ரோஸ் மில்க் பார் இருக்கு, வெரி மெரி இருக்கு, ஃப்ரூட் மில்க், ஆமா வெண்ணிலா பால் இருக்கு.
சேமியா ஐஸ்கிரீமா? ப்ரோ எனக்கு பிடிச்ச ஐஸ்கிரீம் ப்ரோ. எந்த பாலும் வேணாம் எனக்கு.
எனக்கு வந்து சேமியா ஐஸ்கிரீம் வேணும் ப்ரோ.
சேமியா ஐஸ்கிரீம்.
நான் கிரிக்கெட் விளையாடும் போதெல்லாம் ஒரு ஒருத்தர் எடுத்துட்டு வருவார் ப்ரோ ஒரு வண்டியில சேமியா ஐஸ், அப்புறம் குச்சி ஐஸ், இதெல்லாம் எடுத்துட்டு வருவார்.
ஆ எப்போ பால் ஐஸ்லாம் எடுத்துட்டு வருவாரு.
ஆ அவர் தான்
அந்த ஐஸ் சாப்பிடுவோம். வேணாம்,
ஒரு ஐஸ் வாங்கி தர மாட்டாரு கைஸ். நான் வரல போங்க.
வரலன்னா போங்க. எப்படி ஊருக்கு வீட்டுக்கு போவீங்க? இப்பயே ஃபோன் பண்ணி சொல்லிடுவேன். ஹலோ ஆண்டி, வேக்கி வீட்டில் இருக்காரா பாருங்க. இருக்க மாட்டார் ஆண்டி. ஆமா, ஏன்னா எங்க கூட வெளில வந்துட்டார். எங்க கூட இல்ல, வேற யாரு கூடயும் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிடுவேன்.
வாங்கி தர மாட்டீங்கல்ல?
மாட்டேன், போங்க போங்க.
நான் கோச்சிக்கிட்டேன் ப்ரோ.
எங்க மிஞ்சி மிஞ்சி போனா எங்க போக போறாரு? காரு கிட்ட போய் நிப்பாரு பாருங்க. என்ன திரும்ப விட்டாரு? இது அதை விட அசிங்கமாச்சு. என்ன ப்ரோ போறேன், நீங்க போங்க ப்ரோ.
ஒரு குல்பி
இல்ல இல்ல சார், அடுத்து குல்பி கடை.
ஏன்டா டேய், ஏன்னா உயிரை வாங்குறதுக்குன்னே லைனா குல்பி கடை போட்டு வைப்பீங்களா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, சுத்தி பாருங்க, எவ்வளவு கூட்ட கூட்டமா ஆட்கள்லாம் சுத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா,
வாங்கி கூட சாப்பிட மாட்டாங்க. நம்மளும் அதே மாதிரி வந்தோமா பார்த்தோமா போயிடலாம்.
உங்களுக்கு பிரியாணி வாங்கி தரலான்னு வந்தா என்ன ப்ரோ இப்படி அசிங்கமா பேசுறீங்க நீங்க?
பிரியாணி எல்லாம் இருக்காது ப்ரோ.
சரி குல்ஃபி வாங்கி தரவா? குல்ஃபி
அங்க அங்க இருந்த கடையெல்லாம் விட்டுட்டு இங்க வந்து குல்பி வாங்கி தரேன்றீங்க.
இங்க பாருங்க, பஞ்சு மிட்டாய்லாம் இருக்கு. இதெல்லாம் அங்க இருந்துச்சா? இல்ல, அப்புறம் வாத்து பொம்மையெல்லாம் இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க.
இப்ப நான் அதை கேட்டா நீங்க வாங்கி தர மாட்டேன்னு சொல்லுவீங்க. ஆனா பஞ்சு மிட்டாய் எவ்வளோண்ணா?
பஞ்சு மிட்டாய் வேணுமா?
வாங்கி தாங்கன்னு சொன்னா வாங்கி தர போறீங்களா இல்லையா?
கையில ஜிபே வச்சிருக்கீங்களா?
ஆ ஜிபே இருக்கு.
கொடுங்க, ஒரு பஞ்சு மிட்டாய் வாங்க.
ஆனா ஒரு பஞ்சு மிட்டாய் கொடுங்க. ஆனா ஒரே நிமிஷம், ஒரு நிமிஷம்
என்ன ப்ரோ, என்ன வாங்க வேண்டியதானே ப்ரோ?
ப்ரோ, கேட்டுட்டு ஓடி வந்துட்டீங்க. ஐயோ, ஒரு நிமிஷம் நான் புடிச்சு வச்சுட்டு பாரு இன்னும் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு வந்துட்டேன் ப்ரோ நானு.
வா ப்ரோ, இப்படி சொல்லாமலாம் போகும்போது டேய் எச்சக்கல நீ தானே கேட்டுட்டு ஓடுனுவேன் அப்படின்ட்டாங்கன்னா
பாத்துக்கலாம், அப்புறமா வாங்கிக்கலாம். இப்ப போனேன்னு வச்சுக்கோங்களேன், அவர் அசிங்கமா கேட்பாரு என்ன கண்டிப்பா.
அப்புறமா போனீங்கனாலே கேட்பாரு, இவன் தான்டா அந்த புழு சட்டை தான்டா அப்படிம்பாரு.
ரைஸ் இது எல்லாமே வந்து இங்க சேல் பண்றாங்க போல. ப்ரோ இங்க வாங்க ப்ரோ.
இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
இதெல்லாம் வந்து ஆன்டிக் பீஸ் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அது தெரியுமா உங்களுக்கு?
ஆமா, நல்லது கைஸ். இங்க பாருங்க, யாரை பார்த்தாருன்னு தெரியல, யாரையோ பார்த்தா ஆண்டின்ற.
ஆன்டிலாம் இல்ல கைஸ், ஐயோ ஆன்டிக் பீஸ்.
ஐயோ அந்த பொண்ணு வேற பாக்குது, அந்த பொண்ணு வேற பாக்குது கைஸ். கேஷுவலா இருங்க. என்ன இவரு ஆண்டின்னு எஸ்கேப் ஆயிட்டாரு, என்னைய கோத்து விட்டு. யோ எங்க ப்ரோ எஸ்கேப் ஆயிட்டீங்க?
ஆமா, அந்த புள்ளைய பார்த்து ஆன்டி கிட்டின்றீங்க.
நீ இப்ப இவரு ஆண்டிக்கு இல்லாரு.
நான் வந்து ஆன்டிக்
ஆன்டிக்னா என்ன அர்த்தம்?
பழமை பழமை வாய்ந்த
ஆன்டினா
ஆன்டினா
பழமை வாய்ந்த.
சரி, டெலஸ்கோப் ஒரு பக்கம் இருக்கட்டும், வேணாம் வேணாம்.
ஒரு டெலஸ்கோப்லாம் இருக்கு. ஆனா ஆனா ரொம்ப காஸ்ட்லியா வரும்னு நினைக்கிறேன். இப்படி இழுத்தா அப்படி பாப்பா பைரட்ஸ் ஆஃப் the கரேபியன்ல டடரான் டான் டடரான் டான் டடரான் டான் டடரான் அப்படி பாப்பாருல. இங்க இருந்தே நம்ம அந்த பொண்ணை பார்க்கலாம். ஐயோ அது போலீஸ்.
நீ இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு இவர் நம்மளை கேஸ்ல மாட்டி விட்டுருவாருன்னு நினைக்கிறேன். ப்ரோ இங்க இவ்வளோ கடை இருக்கு, ஆனா சாப்பிடணும்னு நினைக்கும் போது வயிறு ஃபுல்லா இருக்கு ப்ரோ ஆல்ரெடி.
எதுவுமே வேணான்றீங்க.
இங்க வேணாம் ப்ரோ, வேற எங்கேயாவது போலாம்.
நம்ம தாம்பரத்துல ஆரம்பிச்சோம். வரும்போது ஏர்போர்ட்டு கிட்ட ஒரு பிரியாணி கடை பார்த்தோம். சரி கிண்டி வந்துட்டோம். இப்போ நான் என்ன சொல்றேன், நேரா அண்ணா நகர் போயிருவோம். அண்ணா நகர்லயும் உங்களுக்கு எதுவும் செட் ஆகலன்னா நேரா ராயபுரம் போயிருவோம். அப்படியே போவோம். அப்படியே ஆந்திரா போய் அப்படியே வேற பக்கம் அசாம் இஸ்ஸாம் போய் பார்ப்போம். ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் ஒன்னேன்னு சொல்றேன். அப்படியே லைட்டா அப்படி திருப்புங்களேன். திருப்பு எல்லா டேபிள் டேபிளை மட்டும் கவனிங்க. அங்க பாருங்க, காலியா இருக்கா காலியா இருக்கா காலியா இருக்கா. பூரா பேருமே சும்மா தான் உட்காந்துருக்காங்க.
உண்மைக்குமே யாருமே சாப்பிடல.
எவனுமே சாப்பிடல,
கரெக்ட், யாருமே சாப்பிடல.
சும்மா உட்காந்துருக்காங்க.
நம்மளும் சும்மா தான் கிளம்புறோம்.
ஆனா நம்ம அப்படி சும்மா போகக்கூடாது.
வாங்க,
நம்ம ஒரு பஞ்சு மிட்டாயாவது வாங்கி சாப்பிட்டு தான் போவோம். நீங்க போய் நீங்க போய் ரெண்டு பஞ்சு மிட்டாய் மட்டும் வாங்குங்க.
வாங்கிட்டு ஓடிட்டீங்க.
நான் அந்த ஷூலேஸ் கட்டிட்டு வந்துடுறேன். இங்க பாருங்க, ஷூ லேஸ் மட்டும் கட்டிட்டு பின்னாடியே வரேன் போங்க.
அவர்கிட்ட அவர்கிட்ட போய் முதல்ல மன்னிப்பு கேட்கணும்.
ஏன்
நம்ம தான் ஓடிட்டோமே.
ஓடிட்டோமே வா. நான் அங்கதான் பாருந்தேன், நீங்க ஓடுனது நீங்க. கவர்லயே வாங்கி சாப்பிடுவோம். ஆனா இந்த பலூனு ஆமாண்ணா எவ்வளோண்ணா?
எனக்கு ஒரு பலூன்
நூறுரூபா
நூறு ரூபாவா? என்ன தலை,
ஒன்று வாங்கினா நூறு நூறுரூவா, ரெண்டு வாங்கினா நூற்றம்பது ரூபா. உங்களுக்கு நூறுரூபா டிஸ்கவுண்ட்.
இதுதான் எனக்கு வேணும். அப்ப அப்ப எங்களுக்கு மூணு வேணும்.
லாஸ்ட்டு ஃபைனல், அதனால டிஸ்கவுண்ட். மூணு வேணும்னா இரநூத்தி.
இரநூறு ரூபா.
எப்படி கணக்கு பண்ணுறீங்க தெரியலையே, டக்குன்னு இப்படி கேட்டிங்கன்னா பால் தானே
சரி ரெண்டுமே
பால் எனக்கு எனக்கு இது ஒண்ணு.
உங்களுக்கு பால் வேணாமா?
நான் பால் இப்பதானே வாங்கினேன்.
அப்ப நீங்க ஒரு பால் வாங்கிக்கோங்க, ஒரு ஏரோப்ளேன் வாங்கிக்கோங்க. நான் ஒரு பால் வாங்கிறேன், ஒரு ஏரோப்ளேன் வாங்கிறேன். எவ்வளோ ஆச்சு மொத்தம்?
டப்புன்னு கணக்கெல்லாம் கேட்ட தெரியாது, அவரே சொல்லணும். நீங்க சொல்லுங்க கணக்கு.
தெரியல. Three hundred
பால் தானே த்ரீ ஹண்ட்ரட், அது
நாலா?
bro.
என்ன இது?
த்ரீ ஃபார்ட்டி ஆகும்.
ஆனா விட்டா பறந்துடுமா?
த்ரீ ஃபார்ட்டிண்ணா.
பஞ்சு மிட்டாய் சேர்த்து
ஓகே ஓகே
நல்லா சொந்தமாக சொந்தமாக இருக்கும், அதிகமாகலாம்
super நன்றிண்ணே.
காத்தாடி மாதிரி விட்டுக்கிட்டு இருக்கலாம் போலயே.
இதாங்கண்ணே.
Thank you guys. இது வந்து யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா இனிஸுக்கு.
என்ன நல்லா
ஒரு வழி ஒரு ஒரு சின்ன பிரச்சனை என்ன ஆகி போச்சு அப்படின்னா, திடீர்னு ஐஃபோன்ல சார்ஜ் இல்லாமல் போச்சு. ஸோ அந்த ரீசன்னால ஆளுக்கு ரெண்டு பலூன் வாங்கணும். இது வந்து நூற்றம்பது ரூபா ரெண்டு சேர்த்து, அது நூற்றம்பது ரூபா ரெண்டு சேர்த்து. இப்போ நாங்கள் என்ன பிளான் பண்றோம் அப்படின்னா, ஒரு பலூன் நூற்றம்பது ரூபா அப்படின்னு விற்று நூற்றம்பது நூற்றம்பது நூறு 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 நூறுனாலே ப்ரோ நூறுனாலே ஐம்பது ரூபா லாபம்.
இவரு நான் பிளாக்ல டிக்கெட் விற்கிற மாதிரி விற்கிறார்.
நூறு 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 நூறு.
ஆனா பலூன் வேணுமாண்ணா?
அவர் உங்களை கலாய்க்கிறார் மேன்.
என்ன சிரிக்கிறாரு கைஸ்?
ஆமா, அவர் இங்க வேலை செய்யறவரு, அவருக்கு போய் பலூன் வேணுமானா அவர் போய் எங்க விட போறாரு பலூன்? இல்ல ஸ்வீட்
இந்த மாதிரி ஆளை தான் தேடிக்கிட்டு இருக்கேன்றாரு.
எதுக்கு போலீஸ்ல புடிச்சு கொடுக்க?
எப்படியாவது ஒரு பலூனை வித்து எனக்கு ஒரு பலூன் போதுங்க. நான் விளையாடுறது ஒரு பலூன் போதும். இவர் ரெண்டு பலூன் வாங்கி கொடுத்துட்டாரு எனக்கு. ப்ரோ உங்க கேர்ள் ஃப்ரெண்ட் இந்த பலூன் வாங்கி கொடுங்க ப்ரோ. நண்பா நண்பா வா நண்பா, ஒரு பலூன் வாங்கி கொடு நண்பா.
ஒரிஜினல் ஓனர் கிட்டே சிவப்பு கலர் தாங்க இருக்கு. ஆனா எங்க கிட்ட பாத்தீங்க அப்படின்னா பச்சை கலர் இருக்குங்க.
பச்சை கலர் ரேர் கலரு, விட்டா பறந்துரும்.
ஆமாங்க, ரெண்டா வாங்குனீங்கன்னா இரநூறுவா, ஒண்ணு வாங்குனீங்கன்னா நூறுரூவா.
நண்பா வா நண்பா வா நண்பா, பலூன் வேணுமா நண்பா? ஒரு பலூன் நூறுரூவா நண்பா. கேஷா
எந்த பலூன் வேணும்? ஏரோப்ளேன் வேணுமா இல்ல பால் வேணுமா உங்களுக்கு? பாலே போதும்.
போதுமா? ஓகே நண்பா. கைஸ் ஒரு பலூன் எப்படியோ நான் வந்து வித்துட்டேன். என்கிட்ட தான் வந்தார் பாத்தீங்களா? என்னை பார்த்தா அப்படி தெரியுதா பலூன் விற்கிற மாதிரி?
ஆமா, தூரத்துல இருந்து பாத்துருக்காரு, இவன் தான் கரெக்டான ஆளா இருக்கான் அப்படின்னு உங்கள்ட்ட வந்திருக்காரு.
சரி என்னங்க ப்ரோ,
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பார் போல் இருக்கே. மணி ரெண்டாக அஞ்சு நிமிஷம் இருக்கு கைஸ். இந்த நேரத்துல கூட வேக்கி ப்ரோ ரொம்ப சாமர்த்தியமா செவரேறி கூச்சு வந்து ஒரு பலூன் வித்திருக்காரு.
ஒரு பலூன் வித்துட்டேன்.
ஆனா எதுக்கு வந்தோம்னே மறந்து கடைசியில உண்மையாலுமே பலூன் வியாபாரியா மாறிட்டாரு அந்த ஆளு. சரி போவா, வாங்க ஏதாவது வாங்கி சாப்பிடுவோம்.
ஓகே
வேக்கி ப்ரோ
சொல்லுங்க.
இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. எல்லா கடையும் பார்த்தேன், எனக்குமே ஒரு மாதிரி வயிறு திம்முன்னு இருக்க மாதிரி இருக்கு. கம்முன்னு நம்ம அங்க போற பரவாயில்ல குல்ஃபி கடை பார்த்தோம்ல, அங்க போய் ஒரு குல்ஃபியை சாப்பிட்டு கிளம்பிட்டே இருக்கலாம் கைஸ். ஓகே,
இதைத்தானே நான் முன்னாடியே சொன்னேன்.
ஆமா,
குல்பி சாப்பிட்டு அப்பயே போயிருக்கலாம்ல.
இங்க வந்து உங்களுக்கு இப்ப பிசினஸ் ஆச்சுல, பலூன் பிசினஸ். உங்களுக்கு ஏதாவது நல்லா வாங்கி தரலாம்னு யோசிச்சேன் கைஸ். மனசு நைட்டு பூரா தூக்கமே இல்லை ப்ரோ, தூக்கமே இல்லை ப்ரோ. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
ஆ
அதான் சரி பிரியாணி வாங்கி கொடுத்து அதை சும்மா சரி பண்ணிடுவோம்.
நல்லா தூங்கிட்டு இருந்த ஒருத்தனை எழுப்பி கூட்டு வந்து பிரியாணி வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன்னு சொல்லி இப்போ குல்ஃபியாவது வாங்கி தருவீங்களா மாட்டீங்களா?
குல்ஃபி வாங்கி தரணும்னு ஆசை. இதே மாதிரி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த ஆசையும் போயிடும்.
அந்த குல்ஃபி கடையும் காலி பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஐஸ் ஒரு வழியா வேக்கி ப்ரோ வந்து கெஞ்சி கூத்தாடி நம்ம வந்து சேமியா ஐஸ் கடைக்கே வந்துட்டோம். ஸோ வேக்கி ப்ரோ வந்து சேமியா ஐஸ் வாங்கியிருக்காரு. நான் வந்து நைன்டிஸ் பால் ஐஸ் வாங்கியிருக்கேன். பால் ஐஸ்.
பால் ஐஸ் கப் ஐஸ் அந்த பாட்டு தான்
பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
நீங்க விஜய் ஃபேனா ப்ரோ? எல்லா vlog எல்லா வீடியோலையுமே விஜய் ஃபேன் மாதிரியே பிஹேவ் பண்றாரு ப்ரோ.
நண்பா.
ப்ரோ வால் கார் கதவுல மாட்டிக்கிச்சு பாருங்க, அதை கொஞ்சம் எடுத்து விடுங்க. வால் புரியலையா?
நீ அப்படிலாம் பேசுனீங்கன்னா சேனலை இழுத்து மூடிடுவாங்க.
புரிஞ்சா? அப்படிலாம் கிடையாது. கோகுல் எல்லாம் முரட்டுக்கெல்லாம் கலாய்ப்பேன் வரட்டும் கோகுல். Thank you guys. பாக்குறதுக்கே நல்லா டேஸ்டியா குல்ஃபி மாதிரி இருக்கு பாருங்க.
அது என்ன வெள்ளையா இருக்குங்க பாருங்க.
ஆ ப்ரோ, என்ன ப்ரோ இது? ஏதோ இது வேணாம், சொன்னா சாப்பிட மாட்டீங்க.
சேமியா ஐஸா சேமியா இங்க பாருங்க. வேணாம்
அது எப்படி இருக்குன்னா,
வேணாம் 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 ப்ரோ.
ஆஹா, என்ன லைட்டா குல்பி டேஸ்ட் வருது. சேமியா சேமியா அதானே
பாவிங்களா, அது கூட தெரிஞ்சுங்க. அட்லாண்டிக் பாப்போம்.
இனிப்பா இருக்கும் சேமியா.
தப்பு. சேமியா சேமியா சுடுகாட்டுக்கு தான் போனியா, மண்டவோடு மகாராணிய பாத்தியா,
அப்புறம் அப்புறம் பெரிய இளையராஜா நினப்பு மனசுல.
அவ்வளவுதான். இதை நீங்க எப்படி வேணா மாத்திக்கலாம் பாட்டை.
சேமியா சேமியா ஐஸ் ஐஸ் சேமியா வேணாயா வேணாயா. கடைசியில யாதானே போடணும்.
வா, ஒரு வழியா எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்துட்டீங்க ப்ரோ. ஒரு மாதிரி குளிர்ச்சியா இருக்கு, எல்லா ஃபிளேவருமே இருக்கு ப்ரோ.
ம் ம்
சேமியா ஐஸ்கிரீம் சேமியா. அப்படியே நான் என்னோட நைன்டிஸ் போயிட்டேன். நானும் மாஜிக் காதலி
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
மாஜிக் காதலினா
ஸ்கூல்ல எல்லாம் சொல்லுவோம் தெரியாதா ப்ரோ அதெல்லாம்?
அதனால I don't know.
ஏன் ப்ரோ படிக்கிறது இல்லையா அவங்கள? அப்புறம் ஏன் ப்ரோ ஃபீல் பண்ண
School படிக்கும்போது ஐஸ் ஒண்ணி தள்ளிக்கிட்டு இருந்தோம்.
ஐஸ் வண்டி தள்ளிருந்தீங்களா? ஏன் ப்ரோ ஐஸ் வண்டி தள்ளினீங்க?
போற வழியில குறுக்க நினைச்சு அதுக்கு
நல்லா இருந்துச்சு ப்ரோ, நல்லா இருந்துச்சு.
ஆக்சுவலாக வச்சுக்க கொடுக்குறேன். சரி சூப்பர் ப்ரோ, எவ்வளோ ஆச்சுன்னு கேளுங்க, கொடுத்துட்டு கிளம்புவோம்.
ப்ரோ ஃபோன், என் ஃபோனை
ஜிபே உள்ள இருக்கா? சரி இருங்க, எடுத்து டக்குன்னு எடுக்கிறேன்.
டக்குன்னு எடுங்க. அண்ணா எவ்வளோ ஆச்சு? One not eight. நூற்றி எட்டு ரூபா. நூற்றி எட்டு ரூபா ஆச்சா? வேற எதுவும் ஐஸ் சொல்லலாம் போலியே. ப்ரௌனி பாரு டிராமிசு. என்ன கிளம்பிட்டாரு, காசு பே பண்ணல கை. ஐயோ அட பாவிங்களா, இப்படி நடு ரோட்ல விட்டு போயிட்டாரு என்ன?